உண்மையிலே பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எதிர்க்கட்சிகளுக்கு நான் நினைக்கின்றேன் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இது சம்பந்தமாக எங்களுடைய பாராளுமன்ற குழுவிலே நாங்கள் பேசி ஒரு இறுதி முடிவுக்கு நாங்கள் வரலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் நாங்கள் பேசியதை பார்க்கும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினருடன் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எதிர்க்கட்சிகள் கொண்டு வரும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாங்கள் முழுமையான ஆதரவு வழங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் உண்மையிலே இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையிலே மிக முக்கியமான காரணமாக காட்டப்படும் விடயம் கிழக்கு மாகாணத்தினுடைய இராணுவ பொறுப்பதிகாரியாக அருண ஜெயசேகர் அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்த பொழுதும் அதனைத் தொடர்ந்து அந்த விசாரணைகள் போகும் பொழுதும் இருந்திருக்கிறார். அதே போலதான் இன்று பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. இராணுவ புலனாய்வுத்துறைக்கும் இதிலே சம்பந்தம் இருந்ததாக ஆசாத் மௌலானாவுடைய அறிக்கையிலே இருக்கின்றது. இவ்வாறான விடயங்கள் இருக்கும் பொழுது தன்னை, அதாவது ஜனாதிபதி அவர்களே அண்மையிலே சொல்லியிருந்தார், அரசாங்கமே அரசாங்கத்தை விசாரிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்கின்றது, அது ஒரு கொஞ்சம் இக்கட்டான ஒரு நிலையாக இருக்கின்றதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்ப ஜனாதிபதி சில நேரம் மறைமுகமாக அருண ஜெயசேகர் அவர்கள் தான் அரசாங்கத்தினுடைய ராஜாங்க பிரதி அமைச்சராக இருக்கிறார், அவரும் விசாரிக்கப்பட வேண்டும், அவரை விசாரிக்கிறதுலே சிக்கல் இருக்கிறது என்று சொன்னாரான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது எப்படி இருந்தாலும் அந்த காலப்பகுதியிலே இராணுவத்துக்கு பொறுப்பதிகாரியாக இருந்தவர் என்றால் இந்த சாய்ந்த மருதிலே நடந்த சில சம்பவங்கள்ல பின்னணியிலே பாராளுமன்றத்திலே குறிப்பாக முஜிபுர் ரஹ்மான் போன்றோர்கள் வெளிப்படுத்திய சில செய்திகளை பார்க்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், அந்த சாரா உயிருடன் இருக்கிறதாக அவர் சொல்லியிருந்தார். அதே நேரத்திலே சாரா இருந்த இடத்துக்கு இராணுவ புலனாய்வை சேர்ந்தவர்கள் அந்த இடத்துக்கு வருகை தந்ததாக முஜிபுர் ரஹ்மானுடைய பாராளுமன்ற உரையிலே அவர் சொல்லியிருந்தார். அப்ப அப்படியான ஒரு சூழலிலே இராணுவத்துக்கு பொறுப்பாக அந்த பிரதேசத்துக்கு இருந்த ஒருவர் இராணுவத்திற்கு இன்று பொறுப்பான பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி அமைச்சராக இருக்கும் பொழுது அந்த விசாரணையில் எவ்வாறு போய்விடும் என்றதை பற்றி சந்தேகம் எழுந்து வருவது நியாயமான ஒரு சந்தேகம். ஏனென்று சொன்னால் நாங்களும் இதைத்தான் சொல்கின்றோம். தமிழ் பேசும் மக்கள், அதாவது குறிப்பாக தமிழ் மக்களுக்கு நடந்த வன்முறைகள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட வன்முறைகள், அரசாங்கம் தமிழ் மக்கள் மீது செய்த இந்த இன அழிப்பை அரசாங்கமே விசாரிக்கிறன்றது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விடயம் என்றதின் அடிப்படையிலே தான் நாங்கள் சர்வதேச விசாரணை ஒன்று வேணும், சர்வதேச மேல்பார்வை வேணும், விசேட பொறிமுறை வேணும், விசேட நீதிமன்றம் வேணும் என்று சொல்றோம். என்றால் அதனுடைய காரணமே அரசு அரசை விசாரிக்கிறதுன்றது ஒரு, அதாவது குற்றம் செய்தவர்களே குற்றத்தை தாங்கள் குற்றவாளியா இல்லையா என்று விசாரிப்பது நியாயமில்லாத ஒரு விடயம், அதனூடாக ஒரு நீதி கிடைக்காது என்ற காரணத்தினால் தான் நாங்கள் அதை சொன்னோம். அப்ப அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட சமனான விடயங்கள். என்றால் அருண ஜெயசேகர் அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்தவர். கிழக்கு மாகாணத்தில் நடந்த ஒரு சம்பவம், கிழக்கு மாகாணத்தில் இராணுவ புலனாய்வுக்கு நேரடியாக குற்றச்சாட்டு முன்வைக்கும் பொழுது அதுக்கு பொறுப்பாக இருந்தவரே அந்த விடயங்களை ஆராய்வதென்றது ஒரு நடைமுறையிலே ஒரு சிக்கலான ஒரு விடயம். அது ஒரு சுவாதீனமான ஒரு விசாரணையாக இருக்கிறதுலே சந்தேகம் இருக்கின்றது. அந்த வகையிலே நான் நினைக்கின்றேன், ஐக்கிய மக்கள் சக்தி கொண்டு வந்திருக்கும் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக ஆதரவு அளிக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.